உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து சேரன் மகாதேவியில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சியில் அக்டோபர் இரண்டாம் தேதி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்று எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் அறிவிப்பு செய்த மாநாடு பணிகள் குறித்து மாவட்ட செயலாளர் கூட்டம் திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில் முனைசேகரன் குடியிருப்பு ஆலடி தெரு சிவந்தி திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் எம் சி சேகர் தலைமையிலும் சேரை ஒன்றிய செயலாளர் தளபதி மாதவன் முன்னிலையிலும் மதுரை மாவட்ட பொறுப்பாளர் இன்குலாப் கலந்து கொண்டு மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு சம்பந்தமாக ஆலோசனை நடைபெற்றது. கூட்டத்தில் நெல்லை மண்டல துணை செயலாளர் கரிசல் சுரேஷ், மாநில துணை செயலாளர் அமுதா மதியழகன், மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கம் செயலாளர் பிரிய மனோகரன், சேரை ஒன்றிய இளைஞரணி எழுச்சி பாசறை அமைப்பாளர் ஆண்ட்ரூஸ், மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை துணை அமைப்பாளர் குமரேசன், பத்தமடை நகர செயலாளர் நடராஜன், பத்தமடை நகர முகாம் செயலாளர் கான்சா, கோபாலசமுத்திரம் நகர செயலாளர் துணை செயலாளர் சுபாஷ், துணை செயலாளர் பசுபதி, அம்பை ஒன்றிய துணை செயலாளர் மாசாணம் மற்றும் ராயல் கிங் அம்பை சட்டமன்ற தொகுதி செயலாளர் டேனியல், பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் லாரன்ஸ், சேரை நகர துணை செயலாளர் பக்கீர் மைதீன், ஓவிய அணி செயலாளர் ரிச்சர்ட், மகளிர் விடுதலை இயக்கம் மான்விழி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அதை வந்து நம்ம எப்படி வந்து வலுப்படுத்த போகிறோம், அதை எப்படி செயல்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆலோசனை மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் இருக்கிறோம். அதனால் நம்மளுடைய சேரன்மாதேவி ஒன்றிய செயலாளர் தம்பி தளபதி மாதவன் அவர்கள் வந்து வரவேற்பு கொண்டிருக்கிறாங்க. முறப்படாக்கான இந்த கூட்டத்திற்கு தலைமை சிறப்பு சேர்க்கை கூட்டத்திற்கு நம்மளுடைய மாவட்ட செயலாளர் தம்பி எம் சி சேகர் அவர்கள் தலைமை ஒருங்கிணைக்கிறார். மூணு பேர் வந்து தலைவர் வந்து நியமனம் இருக்கிறாரு. இன்குலாப் நான், அமுதா அவர்கள், ஹரிசன் சுரேஷ் அவர்கள். ஹரிசன் சுரேஷ் வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இதை முடிச்சுட்டு மறுபடியும் நாங்கள் ஒரு போக வேண்டியிருக்கு, மாவட்டத்துக்கு தெற்கு மாவட்டம் போக வேண்டியிருக்கு. அதனால நோக்கம் என்ன நோக்கத்துக்காக கூடியிருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய சகோதரி அமுதா அவர்கள்
இந்த பொறுப்பாளர் அண்ணன் இன்குலாப் அவர்கள் மாவட்ட செயலாளர் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்காங்க.
தலைவர் வி சுரேஷ் அவர்களுக்கும், இந்த மேற்கு மாவட்டத்தின் பேரவை ஒன்றிய பங்கிற்கும் மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் பிரியா அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மகளிர் மகளிர் மாநாடு, மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு ஏன் இவ்வளவு தீவிரமாக இதை எழுச்சி தமிழர் நடத்த வேண்டும் என்று ஒரு பெரிய போராட்டத்துக்கு நடுவில் இதை மிகவும் சிறப்பாக நடத்தணும். அஞ்சு லட்சம் பெண்களை நம்ம கள்ளக்குறிச்சியில கூட்டணும், மதுவையும் போதையும் ஒழிக்கணும் அப்படிங்கிற ரொம்ப தீவிரமா அப்படி ஏன் இதுல இறங்கியிருக்காங்கன்னா, கடந்த ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி கள்ளக்குறிச்சி, ஏன் கள்ளக்குறிச்சியில இந்த மாநாடு நடக்குது அதையும் நம்ம யோசிக்கணும். கள்ளக்குறிச்சியில் ஒரு சாவு வீட்டில் சாவுக்கு துக்கத்துக்கு போன சகோதரர்கள் அறுபத்தெட்டு பேர் ஒரே நாள்ல, ஒரே ஒருத்தர் தான் இப்ப ரெண்டு மாசம் முன்னாடி இருந்தார். அறுபத்தி ஏழு பேர் அன்று மறுநாள் அன்னைக்கு ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் அறுபத்தெட்டு பேர் அறுபத்தி ஏழு பேர் குணமாயிட்டாங்க இந்த சாராயத்தை கள்ளச்சாராயத்தை குடிச்சனால. அந்த மக்களை போயிட்டு வீடு வீடா போயிட்டு பெண்களை போயிட்டு தலைவர் போய் பார்த்து எழுச்சி தமிழர் போய் பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு போற சமயத்துல அத்தனை பெண்களும் தலைவர் கையை பிடிச்சிட்டு இந்த ஒட்டுமொத்தமா அந்த மதுவை ஒழிக்கணும் ஐயா, எங்களுக்கு நீங்க வேற எதுவுமே செய்ய வேண்டாம், எங்களுக்கு நாங்க எல்லாரும் கணவனை இழந்து பெண்கள் விதவையா நிறைய பெண் பெண்கள் இருக்கோம், அதனால நீங்க எங்களை இந்த மதுவையும் போதையும் ஒழிக்கணும், எங்களுக்கு நீங்க தான், உங்களை தவிர வேற யாராலும் செய்ய முடியாது, எங்களுக்கு வேற எதுவுமே செய்ய வேண்டாம், இந்த மதுவை ஒழிக்குங்க அப்படின்ட்டு பெண்கள் எல்லாம் கையை பிடிச்சு அழுறாங்க. கதை.
மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாநாட்டு செயற்குழுவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து மகளிர் அனைவருக்கும் ஒன்றிய செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் அனைவருக்கும் என்னுடைய அனைவரும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநாட்டுக்கு அக்கா சொன்ன மாதிரி நம்ம எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு ஒற்றுமையாக போவோம். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் இருக்க எல்லா பெண்களையும் நம்ம அழைச்சிட்டு போவோம். எல்லா நம்ம ஊரை சார்ந்த எல்லா பெண்களையும் நம்ம கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பாக பத்திரமா பண்ணி கூட்டிட்டு வருவோம். மதுவை ஒழிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம இளைஞர்களும் பெரியவங்க எல்லாருமே நம்ம முதல்ல நம்ம தான் முதல்ல ஒழிச்சு ஒழிச்சு கொண்டு வரணும். தலைவர் சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக அதை மதுவையும் போதைப் பொருட்களையும் கண்டிப்பாக ஒழிக்கிறதுக்கு விடுதலை சிறுத்தைங்க கண்டிப்பாக எல்லாருமே ஒத்துழைக்கணும். விடுதலை சிறுத்தைங்க அப்படின்னா தலைவருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு நம்ம தலைவருடைய கொள்கையை கண்டிப்பாக பின்பற்றுவோம் என்று கூறி நான் தெரிவித்துக்.
மது மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு வருகிற செப்டம்பர்
அக்டோபர் அக்டோபர்.
அக்டோபர் அஞ்சாம் தேதி.
இந்த செயற்குழுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட செயலாளர் எம் சி சேகர் அவர்களுக்கும் தலைமையில் இருந்து வழிகாட்டுதல் வந்திருக்கக்கூடிய அண்ணன் இன்குலாப் அவர்களுக்கும், மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அக்கா அகிலன் அவர்களுக்கும் இளைஞர்கள் எழுச்சி சார்பாக எழுச்சி சார்பாக தலைவரின் ஆணைக்கிணங்க மது ஒழிப்பு மாநாட்டிற்கு கண்டிப்பாக இளைஞர்கள் எழுச்சி சார்பாக அனைத்து ஒத்துழைப்பும் தருவோம் என்று
நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு நெல்லை மாவட்ட மாவட்டம் ரீதியில் செயல் செயல் வீரர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைப்பு செய்திருக்கும் சேரை ஒன்றிய செயலாளர் மாதவன் அவர்களே, மாநாடு மாநாட்டிற்காக மேலிட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் அண்ணன் இமான் இன்குலாப் அவர்களே, மாவட்ட செயலாளர் எம் சி சேகர் அவர்களே, அமுதம் அவர்களே, பிரியா மனோகரன் அவர்களே மற்றும் அம்பை சட்டமன்ற தொகுதி செயலாளர் டேனிஸ் ராவ் அவர்களே, ராயல் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்திருக்காங்க.
மது என்பது ஒருவரது தனிப்பட்ட உடல் ரீதியான பிரச்சனை மட்டுமல்ல, அது மன ரீதியான பிரச்சனையும் கூட. அதுபோல இது மன ரீதியான பிரச்சனையிலிருந்து சமூக ரீதியான பிரச்சனையாக ஆகிறது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலகளாவிய அந்த அமைப்பு ஒரு ஆய்வுல சொல்லுது, ஒவ்வொரு பத்து நிமிடத்திற்கும் ஒருவர் மது மது குடிப்பதனால் ஒரு ஆள் இறக்கிறார் என்று சொல்கிறது. ஒரு வருஷத்துல இருபத்தைந்து லட்சம் மக்கள், இருபத்தஞ்சு கோடி மக்கள் மதுவாலே இறந்து போறாங்க. இந்த மது குடிப்பதனால தான் அதிகப்படியான சாலை விபத்து ஏற்படுது, பொருளாதார ரீதியான பிரச்சனை ஏற்படுது. இந்த மதுவை யார் குடிக்கிறா அப்படின்னா அடித்தட்டு மக்கள் தான், பாட்டாளி மக்கள் தான், பாமர மக்கள் தான். டெய்லி அன்றாடம் கட்சிக்கு வேலைக்கு போற டெய்லி தினக்கூலிகள் மக்கள் தான் இந்த மதுவை அதிகமா விரும்புறாங்க. மதுவை விரும்பி இந்த மதுவுக்கு மதுவுக்கு அடிமையாக ஆயிடுறாங்க, மது நோயாளி ஆயிடுறாங்க. இந்தியாவுல தமிழ்நாடு மட்டும்தான் நாலாவது இடத்துல இருக்கு. டாப் டென்ல நாலாவது இடத்துல மதுக்கு அடிமையான மக்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிகமான பேர் இருக்கிறாங்க. இந்த அரசு மதுவால மட்டும் இருபத்தஞ்சு கோடி இருபத்தையாயிரம் கோடி மட்டும் வருவாயா பெறுது. மதுவால மட்டும் டெய்லி அன்னன்னைக்கு குடிக்கிறவங்க குடிக்கிறதுனால அரசுக்கு வந்து இருபத்தையாயிரம் கோடி
நாற்பதாயிரம் நாற்பத்தி நாற்பதாயிரம் இருபத்தையாயிரம் நாற்பதாயிரம்
நாற்பதாயிரம் கோடி வருவாயா கிடைக்குது. அது போக இந்த அரசுக்கு நம்ம கொடுக்குற வருவாய் மதுவால மட்டும் இவ்வளவு. இந்த மதுவை நம்ம குடிப்பதனால மக்களுக்கு ஏற்படுற பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, அதுக்கு மெடிசன் எடுக்கிறது, வீட்டு பொருளாதார இழப்பு, அப்புறம் வருமான இழப்பு, இதெல்லாம் சேர்த்து எழுபதாயிரம் கோடி கணக்கு வருது.
நம்மளுடைய சகோதரி வந்து அவங்க வந்து அமுதா சகோதரி வந்து தெளிவாக பேசினாங்க. அதுக்கு பின்னாடி வந்து இப்போ வந்து நம்மளுடைய பிரியா மனோகரன் எப்ப
இல்ல, அப்படியே தெளிவா சொல்லிட்டாங்க.
அவங்க சொல்லிட்டாங்கப்பா, உங்களுடைய ரெஃபரன்ஸ் உங்களுடைய கருத்து.
சபையோருக்கு வணக்கம். இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தும் தோழர் இன்குலாப் அவர்களுக்கும், நம்முடைய புறநகர் மாவட்ட செயலாளர் எம் சி சேகர் அவர்களுக்கும், தோழர் கரிசல் சுரேஷ் அவர்களுக்கும், மகளிர் விடுதலை இயக்க மாநில பொறுப்பாளர் அக்கா மதியழகன் அவர்களுக்கும், இனிய இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி இந்த போதை போதை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படின்னா, குறிப்பா தென் மாவட்டங்கள்ல எடுத்துக்கலாம். இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல மூணு ஆண்டுகள்ல நடந்த கொலைகள், கொள்ளைகள் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முழு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே போதையில நடக்கப்பட்டதுதான். போதையில செஞ்சதுதான் அதிகமான விஷயமா இருக்கு. இது ஏன் பெண்களா வந்து இந்த மாநாட்டுக்கு பங்கேற்கணும்னு தலைவர் நினைச்சதுக்கு முக்கிய காரணம், பாதிக்கப்படுபவர்கள் வந்து பெண்களா இருக்காங்க. இது ஏன் ஆண்களுக்கு நடக்கல, ஏன் பெண்களுக்குன்னா அவங்கதான் வீட்டோட பவர்ஃபுல் எனர்ஜியா இருக்காங்க. ஸோ அதே நேரத்துல பாதிக்கப்படுறதும் அவங்களா இருக்காங்க. அதனாலதான் அவங்கள இணைச்சு இந்த மாநாடை பண்ணணும் அப்படின்னு தலைவர் முடிவு பண்ணியிருக்காரு. உங்களுக்கு தெரியும் இந்த மாநாட்டுக்கு பின்னாடி எத்தனை
இப்படி தலைவர் அறிவிச்ச ஒரு விஷயம்தான் இந்த மது மற்றும் போதை ஒழிப்பு. இது வந்து அதிகம் நமக்கு தேவைங்கிறத தலைவர் உணர்ந்து தான் இதை செஞ்சிருக்காரு. அதிகமா இதுல பா பாதிக்கப்படுறது வந்து கணக்கெடுப்பின்படி பார்த்தால் இந்த ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்கள் தான் இந்த மதுவால பாதிக்கப்படுறாங்க. மதுங்கிறது வெறும் நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் சாராயம் மட்டுமல்ல, பீடி, சிகரெட்டு, இதர கஞ்சா அந்த மாதிரி போதைப் பொருட்கள்ல இருந்தெல்லாம் மக்கள் விடுபட்டு, ஏன்னா இது வழக்கமாக நம்மளை பார்த்து திணிக்கப்பட்டு நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கிற விதமாக செய்யப்படுகிற ஒரு விஷயம். இதற்காகத்தான் தலைவர் இப்படி ஒரு மாநாடை அறிவிச்சு இன்று தமிழகம் அல்ல இந்தியா முழுவதும் இந்த மாநாடு தொடர்பான பேச்சுக்களும் சர்ச்சைகளும் விவாதங்களும் எழுந்து கொண்டிருக்கிறது. திருமாவளவனின் தைரியத்தை சோதித்து பார்க்கிற ஒரு விஷயமாக இதை எல்லாரும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நான் இந்த கொள்கையிலிருந்து ஒரு சதவீதம் கூட பின்வாங்க மாட்டேன் என்கின்ற எழுச்சி தமிழர் ஆணைக்கு இணங்க இந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெறுவதற்காகவே நமக்கான மேலிட பொறுப்பாளராக என்னதான் நாங்கள் இங்க இருந்தாலும் இங்க இருந்தாலும் எங்களுக்கு மதுரையிலிருந்து வரவழைக்கப்பட்டு பலவிதமான நெருக்கடிக்கு நடுவையும் இங்கே வருகிறது நம்மளை இந்த மாநாடை சிறப்பித்து அவருக்கும் பெருமை சேர்த்து அவர் நம்மளை சரியாக வழிநடத்தி நாமும் பெருமை சேர்த்து கொள்வது விதமாக வருகின்ற இந்த அருமை அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த நேற்று கூட கூட்டத்தில் சொன்னேன், தம்பின்னு சொல்ற வார்த்தையை ஒரு அன்பு கலந்து இருக்கும், வேற ஒண்ணு வேண்டாம், தம்பின்னு கூடும்போதே ஒரு அன்பு இருக்கும். அப்படி ஒரு பழக்கமான அண்ணனை நம்மளுக்கு மேலிட பொறுப்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஒரு அமுதா மதியழகன் அக்கா நம்மளுக்கு தெரியும். பல ஆண்டு காலம் இந்த மண்ணில் வெறும் ஒற்றை பெண்ணாக, இப்பவாது நீங்க இவ்வளவு பேர் இருக்கீங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி வெறும் அமுதா மதியழகன் மட்டும்தான் இந்த கட்சியில மகளிர்னா அவங்க ஒருத்தர் தான். அப்படி ஒற்றை பெண்ணாக எங்களோடு பயணம் செய்து வீரமிக்க நபராக ஒரு இடத்துல எல்லாம் ஒரு சர்க்கிள் வரும்போது பத்து ஆண்கள் அமைதியா இருக்கும்போது அக்கா எந்திரிச்சு தொட்டுவானா என் தம்பியை வேணாது நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு ஒரு தைரியமுள்ள நான் எதுக்கு சொல்றேன்னா, இதே மாதிரி நிறைய பேர் வரணும். இன்னொரு அமுதா மதியழகன் எங்களுக்கு உருவாகி கொண்டே இருக்கணும். அப்படி மாதிரி ஒரு அக்கா, தம்பி எம் சி சேகர் ஒரு கள போராளி, இப்போ புதிதாக பிரியா மனோகரன் அக்கா நம்மளோட பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நம்ம இந்த மாநாடை சிறப்பாக செய்யணும். நாங்க உங்களுக்கு ஒத்துழைக்க தான் இருக்கிறோம். எங்களால முடிஞ்ச ஒத்துழைப்பை உங்களுக்கு தருகிறோம், உங்களுக்கு ஆலோசனைகள் தருகிறோம், உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குறோம். நிறைய பேர் கிளம்பலாம். பெண்களை திரட்டுறதுங்கிறது ஐயோ எப்படி திரட்டுறதுன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா திரட்ட முடியும். மகளிர் மாநாடு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நெல்லையில முழுக்க மகளிர் மட்டும் அமர்ந்திருந்து ஒரு மாநாடை எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பாக மாநில அளவுல பிரம்மாண்டமாக பாலை ஜவஹர் நடத்திட்டாங்க. இந்த பக்கம் திரும்பி பார்க்காம போயிட்டாங்க.
மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர்
ஓகே.
இவங்களாம் நல்லா எந்திரிச்சாங்கன்னா வேற வழிதான் இருக்காங்கன்னா நாங்கள் மக்களை திரட்டிட்டு வரணும்னா இது வந்து எங்கள் ஃபர்ஸ்ட் மீட்டிங். ஸோ நீங்கள் வந்து சுரேஷ் அண்ணாவும் எனக்கு நல்லா தெரியும், அவங்க என்ன தெரியுதோ என்னமோ தெரியல. மீட்டிங் வந்து எங்களுக்கு வந்து ஒரு வேன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பாதுகாப்பாக எங்களை கூட்டிட்டு போயிட்டு கூப்பிட்டு வருவீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு வேன் மக்கள் நாங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுப்போம்.
அது இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
பாதுகாப்பு
பாதுகாப்பு ஐயா, பாதுகாப்பு மீன்ஸ் அண்ணா அண்ணா பாதுகாப்பு மீன்ஸ் நம்ம போற இடத்துல இருந்து வர வரைக்கும் நமக்கு பாதுகாப்பு.
அக்கா கேட்டாங்க, உங்க ரெண்டு பேர்த்தையும் பொறுப்பு. மாவட்ட செயலர் உங்களுக்கு உதவி செய்வாரு. இதெல்லாம் நாங்க
நிச்சயமா நம்ம போறோம் அப்படின்னா நம்மளை கணக்க எத்தனை படிக்கட்டுகளை தாண்டி போகணும் அப்படிங்கிறது தெரியும்.
சரி
அந்த இடத்துல எல்லாம் நம்மளை வந்து கூட்டிட்டு போகணும் அப்படின்னா.
ஒவ்வொரு வே ஒவ்வொரு வேலையும் ரெண்டு சகோதரர்கள் இருப்பாங்க உங்களுக்கு பாதுகாப்பு.
சரி, நான் சொல்றேன் உங்களுக்கு.
அப்படி விட்டுற மாட்டோம்.
நான் சொல்றேன். வேற யாராவது சொல்றீங்களாப்பா? எப்பா? சரி, பல மாவட்டங்களுக்கு நான் போயிருக்கேன். போராட்டம், ஆர்ப்பாட்டம், மேடை போராட்டம், தேர்தல் சம்பந்தமான கூட்டம், இது மாதிரி வந்து பல கூட்டங்கள் இருக்கேன். நீங்கள் வந்து நெல்லையில் வந்து நான் வந்து மாநகரத்தில் வந்து சில கூட்டங்களுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கேன். அப்படியே இங்கே நெல்லையினுடைய மேற்கு மாவட்டம், அது குறிப்பாக வந்து சேரன்மாதேவியினுடைய இந்த பகுதியில் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு மகிழ்ச்சி ஆகணும், செயல்படுறவங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. ஏன்னு சொன்னா இந்த சேரன்மாதேவி என்பது நம்ம படித்த எல்லா பேருக்குமே தெரியும், படித்த எல்லா பேருக்கும் தெரியும், வயசு வாசித்தவர்களுக்கு புறமே தெரியும். என்னன்னா இந்த சேரன்மாதேவிக்கு சொல்லிட்டு ஒரு சில சரித்திரங்கள்லாம் இருக்கு, நிகழ்வுகள்லாம் இருக்கு. நான் அங்கு நம்மளுடைய தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில மாநில தலைவராக இருக்கும் பொழுது முப்பது முப்பத்தி மூணு அந்த காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி மூணு அந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? தொண்ணூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
அப்போ வந்து சேரமாதேவியில வந்து ஒரு மாநாடு நடந்துச்சு, காங்கிரஸ் மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்ட தந்தை அவர் தான் வந்து இப்போ வந்து மாநில தலைவராக இருக்கிறாரு. இப்போ இந்த மாநாட்டை வச்சுதான் அவர் வந்து என்ன பண்ணாரு, காங்கிரஸ்ல இருந்தே பிரிஞ்சு போனார். அந்த அளவுக்கு வந்து வெறுப்பை கொடுத்த இடம் இந்த இடம், சேரன்மகாதேவி என்ற இடம். வெறுப்பை கொடுத்த இடம்ங்கிறதுக்கப்புறம் நல்ல புரிதலை கொடுத்து தந்தை பெரியாரை விலக்கி அவர் திராவிட பாரம்பரியத்துல வழி அனுப்பி அந்த இடம் தான் இந்த இந்த இடம். நான் ஒரு மாடா காங்கிரஸ் சார்பில் வந்து ஒரு மாநாடு போடுறாங்க. அந்த மாநாட்டில் வந்து எல்லா வந்து இங்க ஒரு குருகுலம் வச்சு நடத்துறாங்க, பள்ளி கல்வி வச்சு நடத்துறாங்க. அந்த கல்வியில வந்து பார்ப்பனர்களுக்குன்னு தனியான ஒரு இடம், பார்ப்பனர் அல்லாதவங்களுக்குன்னு தனியான ஒரு இடம். நம்ம போயிருக்கவே முடியாது, தலித்துகள் வந்து அதை போயிருக்கவே முடியாது, நான் படிக்கிறதுக்கே உரிமை இல்லையே அந்த காலத்துல. அது பார்ப்பனர் அல்லாதவர்கள் யார், பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதவர்கள். அதே மாதிரி உணவுலையும் கூட சாப்பிட்ற இடத்துலையும் கூட அந்த பார்ப்பன பசங்களுக்குன்னு தனியான ஒரு இடம், நமக்கு அப்படின்ற மாதிரி பிற மக்களுக்குன்னு தனியான ஒரு இடம். இதைத்தான் எதிர்த்து வந்து தந்தை பெரியார் வந்து கேள்வி கேட்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரித்து போறாரு. அப்பேற்பட்ட ஒரு புகழ் வாய்ந்த ஒரு இடமாக இந்த இடத்துக்கு நான் நிறைய வாய்ச்சிருக்கேன் அதை பற்றி. அந்த இடத்துல வந்து இன்றைக்கு வந்து நம்ம வந்து இந்த கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் அவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செயலாக இருக்குது. நம்மளுடைய மாவட்ட செயலாளர், மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரி பிரியா மனோகரன் அவர்கள் உள்ளபடியே எப்படி அமைகிறாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். நான் பேசும்போது கூட ஒன்றிய செயலாளர்களை வந்து தெரிஞ்சுக்கலாம், அவங்களுடைய பக்குவங்கள், அவங்களுடைய அந்த இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடன்பாடுகள், நடவடிக்கைகள் நான் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி. நாம நிறைய நீங்கள் வந்து டெவலப் ஆக வேண்டியது இருக்கு. உள்ளபடியே இப்போ நீங்கள் ஒரு சில பேர்கள் பேசுனதுலேயே பார்க்கும்போது நிறைய வந்து டெவலப் ஆக வேண்டி இருக்கு, டெவலப் ஆக முடியும். அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்கள் வந்து செயல்படுத்தணும். இப்போ இவங்க சகோதரியை பொறுத்தளவுக்கு, புதிய மனோகரனை பொறுத்தளவுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து தெளிவாக இருக்கிறாங்க, விஷயங்கள் இருக்கு. அப்போ வந்து மகளிரை வந்து அமைக்கலாம். நம்ம கட்சியை பொறுத்தளவுக்கு வந்து மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு பொதுவான மாவட்ட செயலாளர், அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அமைப்பு வந்து ஏறத்தாழ முப்பது அமைப்புகள் வரைக்கும் இருக்கு, துணைநிலை அமைப்புகள். அந்த முப்பது அமைப்புகளுக்குமே வந்து மாவட்ட அமைப்பாளர்கள் இருக்கிறாங்களே ஒழிய மாவட்ட செயலாளர்கள் கிடையாது. இளைஞருக்கு எழுச்சி பாசறை கூட மாவட்ட அமைப்பாளர்கள். ஏன்னா நம்மளுடைய அந்த மெயின் பா பார்ட்டுக்கு அடுத்து வந்து இளைஞர் எழுச்சி பாசறை. ஆனா
நம்மோடு பதிவு செய்து நாம் எவ்வாறு செல்ல வேண்டும், என்ன முயற்சி செய்ய வேண்டும் என்று நமக்கு அறிவுரையும் தெளிவுரையும் தந்த அனைவருக்கும் காத்திருந்து கொடுத்திருந்த அனைத்து சித்தர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மாவே நான் சுதந்திரம் வாங்க.
ஆமா, நம்ம கூட்டம் முடிஞ்சுதான் வருவோம். லேட்டானாலும் வந்துருவோம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.